அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். வரும் 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு வெற்றி என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதிலும் குறிப்பாக திமுக ஆளும் கட்சியாக இருந்து வருகிறது. வரும் தேர்தலில் வெற்றி பெற்று இரண்டாவது முறை ஆட்சி அமைக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஆனால் திமுக ஒரு சில இடங்களில் மிக வீக்காக இருந்து வருகிறது. அந்த தொகுதிகளில் மீண்டும் திமுக வெற்றி பெறாது, தோல்வி அடையும் என ஒரு சில கருத்து கணிப்பு நிறுவனங்கள் கூறி வருகிறது. அந்த வகையில் திமுக மிக வீக்காக இருக்கக்கூடிய 2 தொகுதிகளை நாம் தற்பொழுது காணலாம். மேலும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல் 4 முனை போட்டியாக நடைபெற உள்ளதாக கூறப்படுகிறது. திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி, தமிழக வெற்றிக் கழகம் அவர்கள் தலைமையில் ஒரு கூட்டணியை அறிவித்துள்ளார்கள். இதேபோன்று நாம் தமிழர் கட்சி தனித்து களமாடுகிறது. மேலும் இந்த 4 முனை போட்டியில் பல்வேறு கட்சிகள் கூட்டணியில் இடம்பெற்றுள்ளார்கள். இந்த 4 முனை போட்டியை வைத்துத்தான் தற்பொழுது கள ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. திமுக கூட்டணியில் 15 கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, மக்கள் நீதி மய்யம், காங்கிரஸ் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளோடு 15 கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, IJK, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சிகளோடு வேறு சில கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. தேமுதிக, பாமக எந்த கட்சியோடு கூட்டணி என்பதை இதுவரையிலும் அறிவிக்கவில்லை. இவற்றின் அடிப்படையில் தற்பொழுது நாம் காணலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சங்கராபுரம் தொகுதி. சென்ற 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சங்கராபுரம் தொகுதியில் திமுகவின் வேட்பாளர் திரு உதயசூரியன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்கள். அந்த தொகுதி வரும் தேர்தலில் திமுகவிற்கு வெற்றி வாய்ப்பை இழக்கக்கூடிய ஒரு பகுதியாக மாறும் என்று ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கிறது. அவற்றை நாம் காணலாம். சங்கராபுரம் தொகுதி 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக 1,21,186 வாக்குகளை பெற்றிருந்தது. அதிமுக கூட்டணி 75,223 வாக்குகளை பெற்றிருந்தது. திமுக 45,963 வாக்குகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றிருந்தது. 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலின் பொழுது திமுக 95,829 வாக்குகளை இந்த தொகுதியில் பெற்றிருந்தது. அதிமுகவோ 87,539 வாக்குகளை பெற்றிருந்தது. பாஜக இந்த தேர்தலில் தனித்து அவர்கள் தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்கி இருந்தார்கள். எனவே அந்த கூட்டணி 11,082 வாக்குகளை பெற்றிருந்தது. தற்பொழுது பாஜக அதிமுக கூட்டணி அமைத்துள்ளதால் இந்த இரு கட்சிகளின் வாக்குகளும் ஒன்று சேர்த்து பார்க்கும் பொழுது 98,621 வாக்குகளை பெறுகிறார்கள். திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் 2,792 ஆகும். இதன் மூலம் சங்கராபுரம் தொகுதியை திமுக இழக்கலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் இறுதி நேரத்தில் ஒரு சில மாற்றங்கள் நிகழ்ந்தால் மட்டுமே திமுகவால் வெற்றி பெற முடியும். இது அதிமுகவிற்கு சாதகமான தொகுதியாகவும் அறிவிக்கப்படுகிறது.
நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் தொகுதி 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நாமக்கல் தொகுதியில் திமுக கூட்டணி 1,64,094 வாக்குகளை பெற்றிருந்தது. அதிமுக கூட்டணி 78,633 வாக்குகளை பெற்றிருந்தது. திமுக 27,861 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இருந்தது. 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுக 79,263 வாக்குகளையும் அதிமுக 67,343 வாக்குகளையும் பெற்றிருந்தது. பாஜக கூட்டணி 17,772 வாக்குகளை பெற்றிருந்தது. அதிமுக பாஜக என்ற இரு கட்சிகளின் வாக்குகளை கூட்டும் பொழுது 85,115 வாக்குகள் வருகிறது. இது திமுக கூட்டணி வாக்குகளோடு கழிக்கும் பொழுது 5,852 வாக்குகளை திமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணி அதிகமாக பெறுகிறது. இதன் மூலம் நாமக்கல் தொகுதியிலும் திமுக வெற்றி பெறுவது கடினம் என்று கூறப்படுகிறது. அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புள்ள தொகுதியாகவும் இது பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் நாம் தமிழர் கட்சியும் இங்கு கணிசமான வாக்குகளை பிரிக்கலாம். அவர்களும் இந்த இரு கட்சிகளின் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருக்கிறார்கள். இவர்கள் அதிக வாக்குகளை பிரிக்கும் பொழுது அதிமுகவின் வெற்றி பாதிப்புக்கு உள்ளாகும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.